என்ன தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும். நீ வச்சிருக்கிற எஸ்டிஎஃப் வந்து தமிழனா?
பாடல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. சிவாஜிலிங்கம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்துவாரான்னு சொல்லி சிவாஜிலிங்கம் கேட்டிருக்கார்.
பா பா ஓப்பன். யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற இப்படித்தானே தோழ அது வந்து அதில் சொல்லல, தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியல், அந்த பிரிக்கின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் என்று இல்லை தோழர். பெண் கேட்டா இப்போ ஒரு ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ இதுன்னு இவ்வளவு இவ்வளவு நேரம் பேசிய விஷயங்கள் எல்லாமே கடைசியில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் போட்டு மறைச்சி போடாங்க. ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்களோட தலையில் போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னமோ நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற, கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கி கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய, அவர்கள் வக்காலத்து வாங்கிய, அந்த தன்னால் செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த, யாழ் மக்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட, யாழ் மக்கள் சொல்கிறார் வர வேண்டாம், இவர் சொல்லுகின்றார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க விட மாட்டேன். காலடி வைக்கிறது இல்லையா, முதல்ல உங்களுக்கு காலடி வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார். நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போறோம். இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாரிட பணம்? என்ன தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும். நீ வச்சிருக்கிற எஸ்டிஎஃப் வந்து தமிழனா? வெக்கம் ஐயா, வெக்கம். நீங்கள்லாம் ஒரு அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய கபிலன் மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், கபிலன் அவர்கள் வெற்றி பெறட்டும், வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதவி பிரமாணம் செய்யப்பட மாட்டேன், வழக்கு போடும். உனக்கு வழக்கு போடுறத தவிர வேறு ஒன்றும் இல்லை தாண்டே எங்களுக்கு தெரியும். ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இது வந்து வேறு எதுவுமல்ல, அந்த தோல்வியில் விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடையில் இருக்கின்றோம்.
அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் கபிலன் என்பவர் எங்களுடைய கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர். கபிலன் மாத்திரம் தனித்துவா இருக்கிறார் இல்லை, அவருக்கு முன்னால் பெரிய எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, எங்களுடைய கட்சி இருக்கின்றது. அதனால் கபிலனோட விளையாடு என்பது எங்களோடு விளையாடுவது. தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பதே வேறு எதுவும் இல்லை. இது வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் தனித்தனியாக பார்க்கின்ற அரசியல் அல்ல. கடந்த ஜனாதிபதி பொது மேதின கூட்டத்திலும் கூட அனுர மீண்டும் வலியுறுத்தி கூறினார், இது நாள் வரைக்கும் இருந்தது பிரிவினைக்கான அரசியல், தமிழன் சிங்களவன் முஸ்லிம் என்கின்ற பேதங்களை ஏற்படுத்துகின்ற அரசியல், அந்த மதம் இந்த மதம் மத ரீதியாக மக்களை பிரிக்கின்ற அரசியல், மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியல். அந்த பிரிக்கின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் இன்றைக்கு. அதன் மூலமாக தான் தேசிய மக்கள் சக்தியை கூட முழு நாடும் இன்றைக்கு அணி திரண்டிருக்கின்றது. அப்ப அதன் காரணமாக அனுர அடிக்கடி சொல்லுகின்ற, இனிமேலும் இந்த நாட்டில் இனவாத மதவாதத்தை எவராவது தூண்டுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கு எங்களால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்பதற்கு பின்னிக்க மாட்டோம். இனிமேலும் இந்த நாட்டில் ஒரு இரத்த களரியோ அல்லது இனவாதமும் மதவாதமும் ஏற்படக்கூடாது என்பதே தேசிய மக்கள் சக்தியினுடைய விருப்பம். இங்கிருக்கின்ற துறைமுகங்கள் அனைத்தையும் என்ன கட்டி எழுப்புகின்ற போது குறிக்கட்டுவான் ஜட்டி என்ன ஜட்டின்னு கதை வந்துச்சுன்னா ஜட்டின்னு ஜட்டி என்ன ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்களோட தலையில போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னமோ நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க. பேசிக்கொண்டு இருங்கடா அப்பா எல்லாரும், சரியா? அப்ப அதை கட்டி எழுப்புறதுக்கு ஆன வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சிலை வைப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கம் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும்.
நீங்க சொல்ற நான்டா கேட்க இல்லை அப்படி எங்க அது
சிவாஜி இந்த ஒரு பாடல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. சிவாஜிலிங்கம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்துவாரான்னு சொல்லி சிவாஜிலிங்கம் கேட்டிருக்கார்.
பாப்பா நான் கேட்கல நான் கேட்கல.
பார்வதியம்மா
ஓப்பன் இப்படித்தானே தோல அது வந்து அதில் சொல்லல தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்கா அப்படி
இல்ல, அதுக்கான நடவடிக்கைகளுக்கு ஆதரவு
இல்லை இல்லை, நாங்கள் சொல்லுகின்றோம் என்னண்டா சரியா? அந்த இதற்கும் எங்களுக்கும் என்ன இப்போ பாட்டு ஏற்றலாம் பாட்டு ஏற்றுக்கொண்டு போய் கொண்டிருக்குது. அதுகள் பலரும் பலர் செய்கின்றார், வெளியில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற பலரும் செய்து அனுப்புகின்றார்கள், அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பாடலில் ஒன்று
இல்ல, அதை நீங்க அதை நீங்க அதை நீங்க உறுதிப்படுத்துறீங்களா மறுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது ஏன்னு கேட்டால் அந்த அதானே சொல்லணே. இப்போ நான் சொன்னேன், இப்போ தான் அந்த பாட்டு கேட்குறேன் நான்.
இருக்கிறது வ- வல்வெட்டித்துறை நகர சபையில வந்து உங்களுடைய தேர்தல் தேர்தல் உறுதிமொழியில்
இல்லை தோழர் பெண் கேட்டால் இப்போ ஒரு ஒரு உண்மை இருக்கு என்னண்டா, இப்போ இதுன்னு இவ்வளவு இவ்வளவு நேரம் பேசிய விஷயங்கள் எல்லாமே கடைசியில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் போட்டு மறைச்சி போடாங்க. சரி, அதெல்லாத்தையும் ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டு தானே. ஒரு உண்மை இருக்குது, கடைசி ஒரு வார்த்தை சொல்கிறோம். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? இல்லை. அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால், உண்மையான பற்றுனா இல்லை போலி பற்று தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதில் உண்மையான பற்றுள்ளவர்கள் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும்.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் வந்து கடந்த காலங்கள் அஹ், அரசாங்கங்கள் வந்து கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டுகள்
பதினைந்து ஆண்டுகளுக்கு
ம்
வந்து கடந்த காலங்களில் இருந்தது. கடந்த கால அரசுகள் வந்து அந்த நகைகளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ பதினைந்து வருடங்களுக்கு பிறகு அஹ், புதிதாக வந்து இந்த நகைகளை வந்து கையெழுத்திருக்கோம்னா அதை அடையாளப்படுத்த சொல்லியும் வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ஓ ஓ
அப்ப அந்த கடந்த ஆட்சியாளர்கள் கொள்ளையடிக்கப்பட்டன்னு சொல்ற குற்றச்சாட்டு வந்து
அது அது நான் சொல்கிறேன் என்னட்டா, இப்போ இப்போ முதலாவது நாங்கள் பார்ப்போம், இந்த இந்த நகைகள் வந்தது நல்லமா இல்லையா? மீள கொடு இல்லை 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 கொள்ளையடிக்க இப்போ நம்ம சொல்ல நமக்கு தெரியாத தோழ இன்றைக்கு அங்கே எத்தனை கிலோ தங்கம் இருக்குது, அவைகள் தங்கமா இல்லையா என்பதை பரிசீலிப்பதற்கும் கூட நம்ம இன்றைக்கு அதற்கான ரசாயன பிரிவு எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துருக்கோம், போலீசாரிடம் இருக்கும்.
நகையை கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு சொல்லி குற்றச்சாட்டை மறுக்கிறீங்க.
அப்போ எதிர்வரும் காலங்களில் அதுகள் உண்மைத்தன்மை வெளிவந்த பிறகு அதில் என்ன லிஸ்ட் இருக்குது, அதுக்கான பெயர்கள் இருக்குது, அதுகளை நாங்கள் மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கோம். அப்போ அதே போல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இது அது மாத்திரமாக தங்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பல விஷயங்கள் இருக்குது. இனி எதிர்வரும் காலங்கள் ஒரு சில விஷயங்கள் எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் மேலும் மேலும் பல விஷயங்கள் வெளிப்பட இருக்கின்றது, வெளிப்படுகின்ற
அதில் இருக்கிற அநேகமான நகைகள் எல்லாம் அஹ், தமிழ வைப்பகத்தில் பொதுமக்களால் வைக்கப்பட்ட நகைகள் என்பது உண்மை.
கட்டது கட்டது ம்
அஹ், அந்த நகைகளை நான் நினைக்கிறேன் அந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் கூட சில நகைகள் அஹ், ஒப்படைக்கப்பட்டது, சில நகைகள் ஒப்படைக்கப்பட்டன.
கொடுக்கப்பட்டது. ம்
அதுக்கு பிறகு பதினைந்து வருடங்களாக அந்த பேச்சு இல்லை.
இல்லை.
தற்போது திடீரென வெளிவந்திருக்கிறது. இதை மிக விரைவில் நீங்கள் ம- என்றால் நான் நினைக்கிறேன் அந்த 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 பக்கெட் பண்ணப்பட்டதுக்குள்ள தமிழ வைப்பகத்தினுடைய அந்த சீலோட தான் அது இருக்குது.
ஓ ஓ பக்கெட் பண்ணப்படுது நமக்கு சாதாரணம் தெரியும் தானே, சாதாரண.
அப்ப அதனால மக்களை இனங்காண்பது இலகுவாக இருக்கும்.
ஓ ஓ இல்லை ஓ சாதாரணமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அடகு வைக்கின்ற பொழுது ஏன்னா அடகு சீட்டு அந்த பக்கெட்டுகளுக்கு தான் வச்சு பேக் பண்ணுவாங்க.
சில பாக்கெட்டுகளில் அது இல்லை. அப்ப அது நீங்கள் கையளிக்கிறதுல இல பெரிய பாரிய பிரச்சனை இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் அதுகளுக்கு ஆன நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நிச்சயமாக அது அதன் உண்மையான உரிமையாளர்கள் இருப்பாங்க, பெற்றுக் கொடுக்கிறது இல்லாத போது தான் நாங்கள் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை.
பார் பெர்மிட்டை கூட வெளியிடாத அனுர அரசாங்கம் தான் ஊழல் ஒழிப்பை மேற்கொள்ளப் போகின்றதான்னு சொல்லி செல்வம் எம்பி கேட்கிறார். இதை பற்றி நீங்க என்ன சொல்லலாம்?
ஏன்னு கேட்டால் இப்போ இன்றைக்கு அதாவது கடந்த காலங்களில் இன்றைக்கு அந்த வன்னி பிரதேசத்தில் இருந்து கடத்தல்களுக்கு அல்லது ஏனைய குற்றச் செயல்களுக்கு, போதைப் பொருள் கடத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் பின்னால் இருந்தவர்கள் யார் என்பது மன்னார் வாழ் மக்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்ல போல இது அடைக்கலநாதன் தான். அது தொப்பி சரியாக இருந்தால் அவர் போட்டுக்கொள்ளட்டும், எனக்கு தெரியாது. நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா நாங்கள் வந்து அஞ்சே அஞ்சு மாதம் வேறு யாரும் நினைச்சும் பார்க்க முடியாத வேலைகளை செஞ்சுருக்கோம். நீங்கள்லாம் இதனால வரைக்கும் போட்ட டான்ஸ் இனிமேல் ஆட் எடுப்படாது. நீங்கள்லாம் இதனால வரைக்கும்னா தாங்கள் ஜம்பவானாக அல்லது தாங்கள் நினைக்கின்ற செயற்பாடுகளை மாத்திரம் முன்னெடுக்கின்ற தமிழ் மக்களுக்கு தண்ணி காட்டி கொண்டிருந்த வேலை இனி செல்லுபடியாக. அதனால வேண்டி இவ்வாறான ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பிடிச்சி சொல்லி கொண்டு இருங்கோ, மக்கள் நாளைக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல பாடம் புகுட்டுவார்.
ஆணையர் மூலம் பெயர் மாற்றப்படும் என்று கூறியிருந்தீங்க. ஆனா இங்கே இருந்த விமல் ரத்நாயக அவர் வேற மாதிரி சொல்லியிருந்தார், பேரா முக்கியம் ருசிதான் முக்கியம் என்று.
மாற்றியாச்சு. இல்லை அது சரி, அவர் சொல்கிறது சரிதானே. அதில் அவர் சொன்னது அது ருசியா என்னான்ட்டு நாங்கள் என்னத்தை பார்க்குறோம், இப்போ உப்படுத்தோன்னு பார்க்க போகிறது நம்ம இதுன்ட்டு என்ன.
வடக்கு ஒரு மண் வாசனை ஒன்று இருக்கு.
நான் நிச்சயமாக நிச்சயமாக ஆனையிறவனுடைய வாசனையோடே தான் அந்த பேக்கெட் வெளியில் வரப்போம். இன்னும் ஸ்டார்ட் ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு ஜூன் மாதத்துக்கு பிறகு மாற்றம் மாற்றி மாற்றி
பெயர் மாற்றப்பட்டு விட்டதா?
யாழ்ப்பாணத்துல சீன கலாச்சாரம்.
மாற்றப்பட்டு விட்டதா?
ஓ மாற்றப்பட்டு விட்டது ஆணையரூப்.
அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளில் இருப்பதாக ஒரு செய்திகள் இருக்கின்றது.
ஓம்
இந்த அஹ், தமிழ் மக்களுக்கான தீர்வை தருவதாக வாக்களித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அஹ், ஏற்படுத்த போகின்ற புதிய அரசாங்கம் வந்து சமஷ்டி ஆட்சி முறையிலானதாக இருக்குமா, ஒற்றை ஆட்சியாக இருக்குமா?
இல்லை, அது சமஷ்டியா ஒற்றையாட்சியா என்பது நாங்கள் அந்த நேரத்தில் தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் நாட்டுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாட்டு மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, மக்களுக்கு சமத்துவம் வழங்குகின்ற, மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பார்.
ஜேவிபி வேறு என்பிபி வேறு என்ற கருத்தினை உங்களுடைய மாணவர் முதல்வர் வேட்பாளர் தெரிவித்திருந்தார்.
ஜேவிபி வேறு என்பிபி வேறு தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லையே.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதி வரை நீங்கள் ஊடக சந்திப்பு நடத்துகின்ற போது பின்னணியில் இந்த விளம்பரம் உங்களுடைய பதாகையில மக்கள் விடுதலை முன்னணி என்ற ஒரு
இல்லை இல்லை ஓ இல்லை, ஒரு உண்மை இருக்குது தோழர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இது ஊடகவியலாளர் என்ற வகையில் உங்களிடம் நான் சொல்லுகின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம். நான் இன்றைக்கு ஜேவிபின்ற எம்பி தானே. என்ன ஜேவிபி என்பது என்பிபியில் ஒரு அங்கம்.
இன்றைக்கி எங்களுடைய ஜேவிபி ஜேவிபி தலைமையகத்தில் தான் என்பிபியினுடைய ஊடகவியலாளர் மகாநாடு நடக்கும். அதுக்கு பின்னுக்கால நாங்கள் போர்டு போடுவோம். ஒன்றா நீங்கள் ஒரு நேரத்தில் அந்த போர்டை போட மறந்துருப்போம், அல்லது நீங்கள்லாம் என்ன நீங்களே வந்து தானே போர்டு போட்டுக்கிட்டு வேலை செய்வீங்க. அதனால அந்த இதுகளை பற்றி பெருசாக கணக்கெடுக்க வேண்டாம். ஓகே தோழா, thank you very much. எல்லோரும் சந்
வட வடக்கு கடைசி ஒரு வடக்கு மக்கள் அதிகமாக என்பிபிக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள் கடந்த தேர்தல்களில்.
ஓ
அவர்களுடைய அபிலாஷைகளில் ஒன்று சமஷ்டி முறையிலான அரசாங்கம் ஆ- ஆட்சி அமைப்பு ஒன்று வர வேண்டும் என்பது. அதற்கான ஏற்பாடுகளை வடக்கினுடைய பிரதிநிதிகள் செய்வார்களா?
வடக்கினுடைய பிரதிநிதி
என்பிபியினுடைய வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த சமஷ்டி முறையிலான ஒரு அரசமைப்பு உருவாக்குவதற்கான ஏற்பாடு செய்வார்களா?
நான் முதல்ல சொன்னேனே, நான் நாளை உருவாக போகின்ற புதிய அரசியல் என்பது இது நாள் வரைக்கும் யாராலும் எதிர்பார்க்க முடியாத, யாராலும் அரசியலமைப்பில் பங்கு கொள்ளாத அரசியலமைப்பு தான் எங்களுடைய அரசியலமைப்பு. நாளைக்கு உருவாக்கப் போகின்ற அரசியல் அமைப்பு என்பது தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேக, மேலை அனைத்து மக்களுடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்ட, அனைவருடைய அபிலாசைகள் உள்ளடக்கிய, அனைவருக்குமான உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற, தாங்கள் எல்லோரும் இலங்கையர் என்று சத்தம் போட்டு சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் இருக்கும். அந்த அரசியலமைப்பில் தமிழ் மக்களுடைய உரிமைகள் நூற்றுக்கு இருநூறு வீதம் பாதுகாக்கப்படும். வேறு யாருக்கும் கிடையாது. வடக்கில் இருக்கின்ற காணிகள் அனைத்தும் வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கு சொந்தம். ஆனால் அவைகளை என்ன சொல்வது, அவைகளை சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. சீர்குலைந்து போயிருக்கின்றது இன்றைக்கு. யாருடைய காணி, எதற்கான காணி, அந்த காணிகளுடைய தொகை என்ன, எல்லை எங்க என்பது கூட தெரியாத நிலைமையில் இருக்கின்றது. அவைகளை சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கை கடந்த இந்த கேசட் வந்து கடந்த மா மூன்றாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இன்னைக்கு ஒரு மாதங்களுக்கு மேலாகின்றது. அந்த ஒரு மாதங்களுக்கு மேலாகின்ற போது இது திரும்ப வாய் திறக்கல. இன்னைக்கு வேறு எதுவும் இல்லை, இது அரசியல் தேர்தல். அரசியலுக்காக இன்றைக்கு இந்த அவலகரமான வேலையை அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். அதனால் மக்களுக்கு நாங்கள் சொல்கின்றோம், இங்கே இருக்கின்ற காணிகள் ஒரு அங்குலத்தை ஏன் ஒரு அங்குலத்தை கூட வேறு எவருக்கும் வழங்க போவது இல்லை. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மக்களுடைய காணிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய காணிகள் இன்றைக்கு வேறு வேறு ஆட்களுடைய பெயர்கள் இருக்கின்ற காணிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றது. அந்த சூறையாடப்பட்டிருக்கின்ற காணிகள் அனைத்தையும் மீள மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவை நிமித்தமாகவும் தான் இந்த கேசட் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஒன்று ரைட், நீங்கள் சொல்ற நீங்கள் சொல்கிற விளங்குது. நாங்கள் சொல்கிறோம் மூன்று மாதமா இதை நிரூபிக்க முடியலையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று, இதற்கான ஆவணங்கள் அல்லது இதற்குரிய என்ன தஸ்தா எல்லாமே ஒன்று டிஎஸ் ஆஃபீஸில் அல்லது நில அளவை திணைக்களத்தில் அல்லது ஏ ஜிஏ கிட்ட இருக்க வேண்டும் கட்டாயம். அப்போ அதன் மூலமாக எங்களுக்கு இனம் கண்டு கொள்ள முடியும் இதனுடைய காணியுடைய உரிமையாளர்கள் யார் என்பது. அதே நேரத்தில் எங்களுக்கு சம்பிரதாயபூர்வமாக இன்றைக்கி எங்களுக்கு தெரியும் அந்தந்த பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களிடம் தகவல் மூடாகவும் இதை கண்டுகொள்ள முடியும். அந்த கண்டுகொள்ளுகின்ற நடவடிக்கைக்கு இந்த மூன்று மாதம் போதாதென்றால் இன்னும் மூன்று மாதம் வழங்குவதற்கு முடியும். எந்த சிக்கலும் கிடையாது. மக்களோட நாங்கள் உண்மையிலே நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த ஊடகவியலாளர் அன்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நாங்கள் மக்களோடு மக்களுக்கு தண்ணி காட்டுகின்ற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். மீண்டும் மீண்டும் உறுதியாக கூறுகின்றோம் எங்களுடைய அது அதனால தான் நாங்கள் விசேடமாக விசேடமாக இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த தங்க நகைகளை மீண்டும் கையளிப்பதற்கான காரணம் என்ன? தங்கம் என்பது, ஆபரணங்கள் என்பது அது எங்களுடைய வாழ்வியல், தமிழ் மக்களுடைய வாழ்வியல். அதாவது குடிசையில் இருக்கின்றவர்களுக்கும் கூட என்ன ஒரு காப்பவும் நரப்பவும் தங்கம் இருக்கட்டும். அந்த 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 அடிப்படையில் தான் இவைகளை நாங்கள் மீள பெற்றுக் கொடுக்கணும் தீர்மானம் ஒன்று. அதே போல் அன்பர்களே, இந்த காணி இதற்கான பிணக்குகள் இருக்குமா இருந்தால் பிணக்குகளை தீர்த்து கொள்வதற்கான கால அவகாசம் போதாதென்றால் மூன்று மாதம்ல தேவையான ஆறு மாதம் அதற்கான உதவிகளையும் நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தேவையாக இருந்தால் அதை நாங்கள் நீடிக்கிறதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.